Hi, welcome to Keerthi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தம் ஆலு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கப் புளிக்காத கெட்டி தயிர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொரிஞ்ச உடனே நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து பெருஞ்சீரகம் பொரிஞ்ச உடனே தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நம்ம தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்லாம் வந்து தயிரில் சேர்த்துருக்கிறதுனால இதில் வெறும் தனியாத்தூள் மட்டும்தான் சேர்க்குறோம். இதை கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தயிரையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா ஒரு தடவை கலரி விட்டு அடுப்பை சின்னது பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்திருக்கு. இதில் நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டோடனே மூடி போட்டு இன்னொரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். பாருங்கள், நல்லா மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கசூரி மேத்தி சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நம்மளுடைய தம் ஆலு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.